எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்த வரையும் பெரிய அளவில் பாசிட்டிவ்லாம் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம மார்க்கெட் எதுக்கு 100 பாயிண்ட்ஸ் கேப் அப் ஆச்சு தெரில. மார்க்கெட் கேப் அப் ஆனோடனே இமீடியட் செல்லிங் தான். பட் அதுக்கப்புறம் திரும்பி எல்லாமே கவர் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு திரும்பி ஸ்டேபிள் ஆகி மார்க்கெட் அப் சைடில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நல்லா தான் போச்சு. But second half down side almost 120 points கிட்ட நல்ல செல்லிங்கு. க்ளோசிங் வந்து லைட்டாக நெகட்டிவ் க்ளோசிங்னு நினைக்கிறேன், ஒரு 23 பாயிண்ட் கிட்ட. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங்கு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டிங்கும் ஆச்சு. பட் கடைசியில் பேங்க் நிஃப்டியும் செல் பண்ணி கீழே அடித்து தூக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு பேங்க் நிஃப்டியும் 48,700 கீழே வந்துட்டு கடைசியில் 48,800 க்ளோஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று 22,650 கிட்டேயும் இன்னொன்று 48,700 கிட்டேயும் இருக்குது. ஸோ நாளைக்கு எங்கே போக போகுது அப்படின்றத தான் பார்க்கணும். Mostly market upside trending லைட்டாக ஸ்லோவான மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்ஸ் ரெண்டுமே நல்ல ஒரு புலிஷாக தான் இனிஷியலாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் செல்லிங் வந்துருச்சு. ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி மார்க்கெட் நடுவில் செல்லிங் வந்தாலும் ரிகவரி ஆகி மேலே போயிடும், டவுனில் வந்து க்ளோஸ் ஆனதில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் லைட்டாக ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிற மாதிரி தான் தெரியுது. மோஸ்ட்லி ஒரு கன்சாலிடேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைனா லைட்டாக டவுன் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பெருசாக பாசிட்டிவ் வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓ பாசிட்டிவ் போவோம் அப்படின்னு பார்த்தா கேப் அப்பில் மட்டும்தான் பாசிட்டிவ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவிர லைக் டேல இன்ட்ராடேல ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி பாசிட்டிவ் போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இந்தியா விக்ஸ் ஒரு 2% கிட்ட down. So next open interest bank நிஃப்டியோ நாளைக்கு ஒரே நாளில் எக்ஸ்பைரி. ஸோ ரேஞ்ச் வந்து 49,000 நல்ல கால் இருக்குது. இங்கே வந்து 48,500 ரேஞ்ச் ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட் மோஸ்ட்லி நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு லைக் ஃப்ளாட்டாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சைடு ட்ரெண்ட் அடித்து ஸ்பைக் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். ஏன்னா ரெண்டுமே எக்ஸ்பைரி. ஸோ இப்போதைக்கு ரேஞ்ச் ரொம்ப சின்னது தான். நிஃப்டியில் கால் ஆப்ஷன் ரேட்டிங் ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. பட் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி கால் ஆப்ஷன் ரேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. பார்த்தா அதுக்கு 22,700க்கே கால் ஆப்ஷன் ரேட்டிங் வந்துருச்சு. டவுன் சைடில் 600 நாளைக்கு தான் பார்க்கணும். லைக் 700 தாண்டுதா இல்லையா அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 800 to 500க்குள்ளே நாளைக்கு எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது ரொம்ப பெரிய ரேஞ்சு தான். மோஸ்ட்லி 99% இதுக்குள்ளே தான் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 800 தாண்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது இப்போ இருக்க என்விரான்மெண்ட்டில். நாளைக்கு 600 கீழே வந்துச்சு அப்படின்னா லைக் 22,500ல் க்ளோஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட பொசிஷனு. ஸோ நம்மளோட பொசிஷனை பொறுத்த வரையும் first butterfly. So butterfly something இதுதான் பட்டர்ஃப்ளையோட சார்ட்டு. நான் ஆல்மோஸ்ட்டு ஒரு 13 ரூபா கிட்ட டெபிட் கொடுத்து எடுத்துருந்தேன். இன்றைக்கி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அசைஞ்சு அசைஞ்சு 32 ரூபா வரையும் போச்சு. நான் 30 ரூபாவில் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்படின்னும் போது நான் ஒரு 18 பாயிண்ட் கிட்ட பிடிச்சிருப்பேன், 18 17 பாயிண்ட் கிட்ட பிடிச்சிருப்பேன். ஸோ டோட்டலாக அதில் நான் பிடிச்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75,000 ரூபா பிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் டோட்டலாக. ஸோ டீசெண்டான ப்ராஃபிட் தான் அந்த பட்டர்ஃப்ளைல. இது ஆல்மோஸ்ட்டு லைக் நல்லா 100 வரையும் போகலாம். பட் அதுக்கு கரெக்டாக மார்க்கெட் வந்து 22,700ல் க்ளோஸ் ஆகணும். ஸோ க்ளோஸ் ஆகலை அப்படின்னா லைக் எவ்வளோ வேணாலும் நடுவில் நின்றுடலாம் 0லேருந்து 100க்குள்ளே. அதுக்கப்புறம் இல்லைன்னா ஒன்றும் பெருசாக போகிறதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட்டு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் சரி, இல்லை பாசிட்டிவாக ஓப்பன் ஆனாலும் சரி, இந்த பொசிஷன் வந்து நல்ல டெபிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் மார்க்கெட் கீழே வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம், இருக்க டெபிட் அப்படியே குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா இதான் மந்த்துன்றதோட ஃபினான்ஷியல் இயரோட ஸ்டார்டிங்கு. ஸோ எதுக்கு பெரிய ரிஸ்க்கெல்லாம் இப்பயே எடுக்கிறது, முதல்ல கொஞ்சம் ப்ராஃபிட்டை சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரிஸ்க் எடுக்கிற வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குறைச்சிட்டேன். பட் ஸ்டில் இருந்தாலும் ஓகே, இது ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் தான். ஏன்னா இப்போ பொட்டன்ஷியல் வந்து ஆல்மோஸ்ட் 4 லட்சம் வரையும் அந்த பட்டர்ஃப்ளைல ப்ராஃபிட் பொட்டன்ஷியல் இருக்குது. நான் 80K close பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான். நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி ஒரு லைக் எப்பயும் எடுக்கிற மாதிரி bank Nifty to Fin Nifty cross trade எடுத்தேன். ஃபஸ்ட்டு 48,700ல் செல் பண்ணிட்டு ஒரு லாட்டு 48 21,700ம் 21,550 சம்திங் நினைக்கிறேன், சாரி 750யும் 550யும் எட்ஜஸ் வாங்கி வச்சுருந்தேன். யூஸ்வலாக ஒரு லாட்டு செல் பண்ணிட்டு ரெண்டு லாட்டு எப்பயும் பண்ணுற இதுதான் எக்ஸ்பைரி டே அன்றைக்கி டியூஸ்டே. பட் யூஸ்வலாக இந்த பொசிஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். பட் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இது ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல, ஏன்னு தெரியல. பட் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகலை. நான் ரீசெண்டாக நிறைய வீக் ட்ரேடும் பண்ணியிருக்கேன், பார்த்தும் இருக்கேன். யூஸ்வலாக இதோட மேக்ஸிமம் எம்டிஎம் லாஸே நான் பார்த்தது 7,000 ரூபா தான். பட் இன்றைக்கி எனக்கு 26,000 ரூபா வரையும் எம்டிஎம் லாஸ் போச்சு. ஒரே காரணம் என்ன அப்படின்னா ஃபின் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் இனிஷியலாக சிங்க்லேயே இல்லை. கிராஃபை பார்த்தா தெரியும். ஆக்சுவலி கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இனிஷியல் ஒரு 1.5 ஹவருக்கு ஃபின் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் பெரிய அளவில் சிங்க்லேயே போகல. பார்த்தீங்க அப்படின்னா 10:30 மணிக்கு ஃபின் நிஃப்டி வந்து கரெக்டாக ஒரு இந்த டைமுக்கெல்லாம் 10:30 மணிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக காலைல டேவோட ஐயை தாண்டலை. பட் பேங்க் நிஃப்டி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 10 மணிக்கே டேவோட ஐயை தாண்டிருச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முன்னாடி மூவ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டு இண்டெக்ஸும் சிங்கே ஆக ஆரம்பிச்சது. யூஸ்வலாக இந்த ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் சிங்கில் தான் போகும். பட் இன்றைக்கி ஒரு 30-40 பாயிண்ட்டு அன்சிங்கில் ஓடிட்டு இருந்துச்சு. பட் கடைசியில் சிங்க் ஆயிருச்சு. பட் இந்த மாதிரி சிங்க் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி கிராஸ் ட்ரேடில் பெரிய ஹியூஜ் ரிஸ்க்கு. பட் எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை எக்ஸ்பைரி பார்த்துருக்கேன், எப்பயுமே சிங்கில் தான் போகும். பட் இன்றைக்கி அன்சிங்க்லேயே இருந்துச்சு. கடைசியில் சிங்க் ஆனனால பிரச்சனை இல்லாமல் போயிருச்சு. பட் சிங்க் ஆகாதனால நான் ஸ்டேடலெல்லாம் நகர்த்த வேண்டியதாக இருந்துச்சு, எட்ஜெல்லாம் கிட்ட எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி பொசிஷன்ஸ்லாம் இந்த மாதிரி அன்சிங்க் ஆயிடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்கில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கஷ்டம். ஸோ அதனால் இந்த பொசிஷனை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். 11 மணிக்கே சம்திங் லைக் சிங்க் ஆகிற மாதிரியே தெரில பெருசாக அப்படின்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆர்டர் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், காலைல இமிடியேட்டாக என்ட்ரி எடுத்துகிட்டு போகும்போதே காலுக்கு 11 மணிக்கு ஆல்மோஸ்ட் திரும்பி பொசிஷனை சம்திங் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக பட்டர்ஃப்ளையை க்ளோஸ் பண்ணது தான் இங்கே ஆர்டர்ஸ் இருக்கும். வேறு எதுவும் பெருசாக இல்லை, ஆல்மோஸ்ட்டு ஓகே. இந்த பொசிஷன் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். லைக் இது வரையும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, ஏதோ எட்ஜ் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. பட் இன்றைக்கி ஏதோ பிரச்சனை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இந்த மாதிரி பொசிஷன் எடுக்கும்போது. அதே மாதிரி இன்ட்ராடேல லைக் ஓடிஎம்ஸ் ரெண்டு சைட்லேயும் செல் பண்ணலாம் அப்படின்னு செகண்ட் ஹாஃபில் செல் பண்ண ட்ரை பண்ணேன். பட் எதுவும் பெருசாக டிகே ஆகலை. ஏன்னா எண்ட் ஆஃப் the டேல நல்ல ஒரு ஐவி ஸ்பைக் இருந்துச்சு புட் சைடில். அது ஏன்னு தெரியல. அந்த மாதிரி புட் சைடில் ஐவி ஸ்பைக் கொடுத்துச்சு அப்படின்னா மார்க்கெட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட்டு நான் பாசிட்டிவ் ஓப்பனிங்கும் எதிர்பார்க்கல பெருசாக. லைக் வெயிட் பண்ணி பார்ப்போம், சொல்லவும் முடியாது. லைக் இந்த மாதிரி மார்க்கெட் செல்லிங் வந்துட்டு நல்லா டாப்லேருந்து செல்லிங் வந்துட்டு நாளை காலைல திரும்பி கேப் அப் ஆகி அப் சைடில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் ப்ரீமியம்ஸ்க்கு வந்து கடைசியில் புட் சைடில் நல்ல ஸ்பைக்கு. ஸோ இந்த ஸ்பைக்கோட இண்டிகேஷனே லைக் நாளைக்கு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். பட் பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஓவராலாக மார்க்கெட்ஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு வாலடைலிட்டியை பொறுத்த வரையும். ஏன்னா நம்ம பெருசாக எதுவும் நேக்கடாக செல் பண்ணுறது இல்லை. வீக் பொறுமையாக தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம், இந்த வீக் ஒரு டீசெண்டாக ஒரு 80 இருக்குது. போன வீக் ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 25 கிட்ட லாஸ் பண்ணியிருந்தேன். எக்ஸ்பைரி டே அன்றைக்கி வியாழக்கிழமை வீடியோ போட்டேன்னா போடல எனக்கு ஞாபகம் இல்லை. பட் லாஸ் பண்ணியிருந்தேன்னு போட்டிருந்தேன். ஸோ அப்படி இப்படி பார்த்தா இப்போதைக்கு ஒரு 55,000 ரூபாய்க்கிட்ட இந்த ஃபினான்ஷியல் இயர் 1.5 வீக்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பொறுமையாக போவோம். லைக் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த பொசிஷனே நான் விட்டு ரிஸ்க் எடுத்துருக்கலாம். லைக் ஸ்டார்டிங்ன்றனால பெருசாக எதுவும் எடுக்கல. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டதுக்கப்புறம் ரிஸ்க் எடுக்கிறதுனா எதாவது ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம். நன்றி. Thank you.